ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S K mani பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நேச்சர் வீடியோ. இது வந்து திருக்குறங்குடியிலேருந்து நம்பி கோயிலுக்கு போகிற பாதை, களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் சரணாலயம். இங்கே வந்து நிறைய அரிய விலங்குகள்லாம் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியாக இங்கே குளிக்க வந்திருந்தோம். அதனால் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இந்த வீடியோலாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். கொடைக்கானல், ஊட்டி அங்கெல்லாம் நம்ம போகிறோம், எவ்வளோ காசு செலவு பண்ணி போகிறோம். பக்கத்தில் இருக்கிற இப்படி இடங்களை ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். இங்கே இருக்கவே முடியல, அவ்வளோ குளிராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி எப்படி இறைச்சலை பாருங்கள், அதனுடைய அழகே தனி. இது நிறைய மேலே இருந்து இங்கே தண்ணி வருது. மேற்கு தொடர்ச்சி மலை இங்கே தானே இருக்குது, அங்கேருந்து தான் இந்த தண்ணி வருது. அவ்வளோ நேச்சராக இருக்குது. ஐஸாக இருக்கும் தண்ணி, கால் வைக்கவே முடியாது. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நம்பி கோயிலுக்கு போகலாம், இங்கேயும் வந்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.